நட்சத்திரத்தினுடைய இயல்புப்படியும் அதே போல் பார்த்தீங்கன்னா ராசியினுடைய தன்மைப்படியும் கணித்து சொல்லப்படுகிற ஒரு விஷயம். உங்களுடைய பார்வையில் அதாவது வார பலன் அதை பற்றி சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
தினப்பலன்னாக்கா நமக்கு அன்றன்றைய நட்சத்திரப்படி சந்திரன் எங்க நிக்கிறாரோ அது. வார பலன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி சந்திரன் நகர்றதுனால வார பலன் நமக்கு வித்தியாசப்படும். அது ராசி பலன். பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலனை சொல்லலாம் வார பலனா.
அது கிரகங்களினுடைய தன்மையை பொறுத்து கணித்து சொல்லப்படுகிற விஷயம்.
ஆமா, வியாழக்கிழமைகள்ல இவங்க கோவிலுக்கு போகலாம். தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, ராகவேந்திர சுவாமி, சாய்பாபா, குருவாயூரப்பன், இது மாதிரி எந்த குரு அவங்களுக்கு விருப்பமும் இல்லை எல்லா குருவையும் வச்சு வியாழக்கிழமைகள்ல மூன்று விளக்கேற்றலாம் அல்லது குருவோட கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க பேசுறது எல்லாம் பலிக்கவும் பலிக்கும். கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளோ சாபங்களோ உங்க வாயில வராம பார்த்துங்க. உங்க பேச்சுனால மற்றவர்களுக்கு கோபமோ கஷ்டமோ வராம நிச்சயமா கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஜாலியா இருப்பாங்க அவங்க. மால் போறது, தியேட்டர்ஸ் போறது, என்ஜாய் பண்றது, பீச்சுக்கு போறது, அந்த ஜாலியான வீக்கா இருக்க போறது இது. ரொம்ப நல்ல நண்பர்களால ரொம்ப நல்ல நன்மைகள் கண்டிப்பா விளையும். குடும்பத்துல கொஞ்சம் அரசல் புரசலா சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். ஏன்னா ராகுவும் இருக்கார், இப்ப சனியும் வந்திருக்காருங்கிறதுனால.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருப்பவர் பிரபல ஜோதிடர் வேதா கோபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? தினப்பலன், வார பலன், மாத பலன் இவற்றுக்கு உள்ள அந்த ஒற்றுமையும் இதற்கு உள்ள வித்தியாசங்களும் பல்வேறு விதமான கணிப்பாளர்கள் பலவிதமான நன்மைகள் அதனுடைய சாதக பாதகங்கள் தினந்தோறும் கூறினாலும் இவற்றுக்கு இருக்கிற ஒரு முக்கியத்துவம் தினப்பலனாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், மாத பலனாக இருக்கட்டும், நட்சத்திரத்தினுடைய இயல்புப்படியும் அதே போல் பார்த்தீங்கன்னா ராசியினுடைய தன்மைப்படியும் கணித்து சொல்லப்படுகிற ஒரு விஷயம். உங்களுடைய பார்வையில் அதாவது வார பலன் அதை பற்றி சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
தினப்பலன்னாக்கா நமக்கு அன்றன்றைய நட்சத்திரப்படி சந்திரன் எங்க நிக்கிறாரோ அது. வார பலன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி சந்திரன் நகர்றதுனால வார பலன் நமக்கு வித்தியாசப்படும். அது ராசி பலன். பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலனை சொல்லலாம் வார பலனா.
அது கிரகங்களினுடைய தன்மையை பொறுத்து கணித்து சொல்லப்படுகிற விஷயம்.
ஆமா, நான் இப்ப சொல்ல போற பலன் வந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உள்ள பலன்களை சொல்ல போறேன். அதிக வித்தியாசம் கிடையாது அப்படின்னாலும் சந்திரன் இடமாற்றம் காரணமாக பெரிய வித்தியாசங்களை நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து குருங்கிறது இத்தனாம் இடத்துல இருந்தா இன்னொருத்தருக்கு இத்தனாம் இடம் அப்படின்னு மாறும்.
அந்த வார பலன் அது அதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக நம்ம பார்க்க போகிற ராசி எதுனா மேஷ ராசி.
மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றுல சந்திரன் அப்படின்னு மூணு மூன்றாம் வீட்டுல குரு, அந்த மாதிரி எல்லாமே மாறுபடும். இது ரொம்ப நாளா இது வந்து அஷ்டமா இருது அப்படிலாம் மாறுபடுறதுனால ராசிக்கு ராசி பலன்கள் முழுமையாக மாறுபடும். அதுலயும் இப்ப கொஞ்ச நாளா வந்து சனி வக்கரமா இருக்கிறதுனால அந்த பலன்களும் நமக்கு மாறுபடும். ஸோ மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆல்ரெடி இருக்கு. ஸோ அதனால வந்து சில சின்ன சின்ன சிரமங்களை பா பார்க்க வேண்டியிருக்கும். முப்பது வயதுக்கு கீழ்பட்டவங்கனாக்கா அவங்க சரியான பரிகாரங்களை செய்து கொஞ்சம் கவனமா இருந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில பேச்சுலையும் செயல்லையும் ஒண்ணுமே பிரச்சனை வராது. அவங்களுக்கு வந்து குரு என்னதான் மறைஞ்சிருந்தாலும் மேஷத்துக்கு குருவின் பார்வைகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் வந்து கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டைகள் தீரும். அப்புறம் வந்து தந்தையுடன் இருந்த பிணக்குகள் தீரும். தந்தையால நன்மைகள் வரும் அவங்களுக்கு. தந்தை கிட்டேருந்து ஒரு ஏதான ஒரு நிச்சயமா ஏதான ஒரு பெனிஃபிட் சின்னதாவது இல்லை பெரிய அளவுல சொத்து மாதிரி கூட அவங்க அஹ் கொடுக்கக்கூடும். இத்தனை நாளா ராகு கேது பெயர்ச்சி வந்து மேஷத்துக்கு ரொம்ப கொஞ்சம் கவலைக்கிடமா இருந்தது. இப்போ வந்து லாபங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட லாபங்கள், நன்மைகள் இதெல்லாம் கூட வரும். கணவன் மனைவிக்குள்ள பெரு பெரிய புரிதல் வரும். ஏன்னா சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கார். சுக்கிரன் தான் வீனஸ், லவ் காடுன்னு சொல்லுவோம். அந்த புரிதல் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால மேஷ ராசிக்கு இந்த வாரமே முழுக்க கொஞ்சம் சுவையான இதுவாக தான் இருக்கும். எக்ஸப்ட் மூணுல குரு இருக்கிறதுனால பெரிய சுபகாரியங்கள்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனா பார்வைகள் நல்லா இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள், அந்த பேஸ்மெண்ட் போட்டுடுவோம் நம்ம, அந்த எது ஏற் ஒரு விதை போட்டுடுவாங்க. பிற்காலத்துல கண்டிப்பா நல்ல முறையில நடக்கும். அது ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு நன்மைகள், வெளிநாட்டு ட்ரிப்ஸ் கன்ஃபார்ம் ஆகும். படிக்க போற குழந்தைங்களுக்கு பெரிய அளவுல வெளிநாட்டு நன்மைகள் இருக்கும். செலவு கொஞ்சம் நிறையவே இருக்கும் ஏழரை சனிங்கிறதுனால கொஞ்சம் கட்டுப்படுத்த பார்க்கணும். இவங்க பாடம் கற்றுக் கொடுத்துரும், நிறைய பாடங்கள் தெரியும் இவங்களுக்கு, தெரிய வரும் இவங்களுக்கு.
மேஷ ராசியை தொடர்ந்து அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது ரிஷப ராசி.
ஆல்ரெடி ரிஷபம்னாலே ஒரு பெரிய அட்ராக்டிவான ஒரு ராசி. ரெண்டு விஷயம் அதுல ப்ளஸ் பாயிண்ட். அது வந்து சுக்கிரனுடைய வீடு, சந்திரனுடைய உச்ச வீடு. ரிஷபராசிக்காரங்களுக்கு மனம் அலைப்பாஞ்சாலும் ஒரு நிலைப்படும், கரெக்டா தீர்மானம் பண்றவங்களா இருப்பாங்க. பர்சனல் அட்ராக்ஷன் இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. இப்போ குரு பெயர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்கு. அவங்களுக்கு வந்து வாக்குஸ்தானம் ரொம்ப நல்லா, அவங்க பேசுறதெல்லாம் பலிக்கும், இனிமையா பேசுவாங்க. அலுவலகத்துல பாத்தீங்கன்னா பேச்சினால் நன்மை வரக்கூடிய ஒரு ராசியா இருக்காங்க ரிஷபக்காரங்க. ஆஹ் அவங்களுக்கு வந்து நண்பர்கள் ரொம்ப நல்ல முறையில அமைவாங்க. நண்பர்களால நன்மை வரும். நண்பர்கள் குருவா அமைவாங்க. நண்பர்கள் சொல்லி தருவாங்க, இதை பண்ணு இதை பண்ணாதானே. ஆஹ் சில நல்ல நண்பர்களோட பேச்சை கேட்டாக்க ரொம்ப நல்லதே நடக்கும். ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு இப்போ சரியாகும். என்ன ஒண்ணு, சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் லாபம் நன்மைன்னு பார்த்தோம்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு. வேலை மாற நினைக்கிற ரிஷபராசிக்காரங்க தைரியமா வேலை மாறலாம். பிளஸ் வந்து கொஞ்சம் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஸ்லோவா நடந்தாலும் பெஸ்டான முடிவுகள் இருக்கும். இன்னைக்கு கிடைக்கும்னு நினைக்கிற இன்க்ரிமெண்ட் நாளைக்கு கிடைச்சா கூட எதிர்பார்த்ததை விட அதிகமான இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்.
குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வரும். ஆனா அது வந்து போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் இருந்த பெரிய டென்ஷன்ஸ் மாதிரி இல்லாத இப்போ கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். அவங்க கொஞ்சம் ரிலீஃப் கொடுப்பாங்க. தாயாருடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு ஆதரவா இருக்கணும், அவங்க கூட சண்டை போடக்கூடாது, அது முக்கியம்.
ரிஷபராசியினுடைய சாதக பலன் சொன்னீங்க. அடுத்ததாக நம்ம வந்து மிதுன ராசியை பற்றி பார்க்க போகிறோம்.
மிதுன ராசி பார்த்தீங்கன்னாக்கா, மிதுன ராசி அடிப்படையில ரொம்ப புத்திசாலிகள். ஏன்னா அது வந்து புதனுடைய ராசி. இப்ப ராசி மேல குரு வந்திருக்கிறதுனால எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ ராசி மேல குரு வந்துட்டா ஜென்ம குரு நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் உண்மையில பார்த்தாக்கா அந்த குருவுடைய பார்வையெல்லாம் எக்ஸலண்டா இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. ஸோ இவங்க வந்து நல்ல பர பல புண்ணிய காரியங்கள் செய்வாங்க. அவ்வளோ நாளா இரக்கமோ கருணையோ இல்லாமல் இருந்திருந்தால் கூட திடீர்னு மற்றவங்களுக்கு கொடுக்கணும், செய்யணும், கொள்ளணும், புண்ணிய காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். பல நாளா சில கோயில்களுக்கு, எஸ்பெஷலி குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்காக ரொம்ப நாளா அவங்க முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அது தடங்கலாவே ஆயிட்டு இருந்திருக்கும். இப்போ டக்கு டக்குன்னு அதெல்லாம் முடிய ஆரம்பிக்கும். ஆஹ் சகோதரர்களோட கொஞ்சம் பிணக்கு வரலாம். அது வராம பார்த்துட்டா நல்லது. சகோதரர்கள் சண்டை போட வந்தா கூட கையெடுத்து கும்பிட்டு அப்புறம் சண்டை போட்டுக்கலாம் நம்ம கொஞ்சம் விலகிட்டா நல்லா இருக்கும். தந்தையோட கொஞ்சம் ஒத்து போகணும். தந்தை கொஞ்சம் நம்ம அப்பா நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாரு புரிஞ்சுட்டு கேட்கணும். இது பண்ணாலே ரொம்ப நல்லா இருக்கு மிதுன ராசிக்கு. இப்போ
அது பரிகாரங்களுமா
வியாழக்கிழமைகள்ல இவங்க கோவிலுக்கு போகலாம். அஹ் தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, ராகவேந்திர சுவாமி, சாய்பாபா, குருவாயூரப்பன், இது மாதிரி எந்த குரு அவங்களுக்கு விருப்பமும் இல்லை எல்லா குருவையும் வச்சு வியாழக்கிழமைகள்ல மூன்று விளக்கேற்றலாம் அல்லது குருவோட கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். மஞ்சள் நிற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். இது குருவுக்கான பரிகாரம். சனிக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும் சனி பகவானுக்கு பரிகாரம் காகத்துக்கு சாதம் வைக்கிறது, எள்ளு விளக்கு போடுறது.
மிதுன ராசியினுடைய நிறைய விஷயங்களை வந்து நல்லா சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தீங்க. மிதுன ராசியை அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி வந்து கடக ராசி.
கடகராசிக்கு கடந்த ரெண்டரை வருஷமா ரொம்ப கொடுமையான நேரம் நிலவிட்டு இருந்தது. இப்போ அதுலேருந்து வெளியே வந்தாச்சு. அவங்களுக்கு வந்து நிறைய செலவு வரப்போகிறது இவங்களுக்கு. ஆனால் எல்லாமே மகிழ்ச்சி அளிக்கும் செலவுகளா இருக்கும். அவங்க செலவு பண்றதுனால அவங்களுக்கு சந்தோஷம் வரும். இல்லைங்க மகிழ்ச்சியெல்லாம் அளிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கே தெரியாமன்னு அர்த்தம். இது பிற்கால மகிழ்ச்சியை கொடுக்க போறது உங்களுக்கு. ஆரோக்கியத்தை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். இவங்க கொஞ்சம் எப்பவுமே ஆரோக்கியத்தை நெக்லெக்ட் பண்றவங்களா இருப்பாங்க. என்ன ஓவரா திங்க் பண்ணுவாங்க. அந்த கடகராசி வந்து சந்திரனுக்குரிய ராசிங்கனால மனம் அப்படியே அலைப்பாய்ந்து இதை எடுக்கிறதா, அதை பண்றதா, இதை டிசைட் பண்றதா குழப்பங்கள் வரும். குறிப்பா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை மாறலாமா வேண்டாமா, நீங்க என்ன பண்ணுங்க, உங்க ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு இது நான் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணிடலாம். பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க பேசுறது எல்லாம் பலிக்கவும் பலிக்கும். கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளோ சாபங்களோ உங்க வாயில வராம பார்த்துங்க. உங்க பேச்சுனால மற்றவர்களுக்கு கோபமோ கஷ்டமோ வராம நிச்சயமா கவனமா இருக்கணும். மற்றபடி நிறைய விஷயங்கள் நன்னாவும் இருக்கு. நிறைய லாபங்கள் நன்மைகள் வரும். குயிக்கான லாபங்கள் நன்மைகள் வரும். அப்புறம் ஸ்பௌஸால உங்க மனைவி அல்லது கணவரால நிச்சயமா நன்மைகள்லாம் ஏற்படும்.
கடகம் என்பது ஒரு நண்டு பிடி போல இருக்கிற ஒரு ராசி. அவங்க அதாவது நண்டு பிடியிலேருந்து எப்படி வந்து விலக முடியாதோ கடகத்தினுடைய பிடியிலேருந்து விலக முடியாதுன்னு சொல்லுவார்கள்.
அதேதான்
கடகராசி அடுத்து பார்க்க போகிற ராசி வந்து சிம்ம ராசி.
சிம்மம் வந்து அடிப்படையிலே ரொம்ப பேரே பாருங்க, அடிப்படையில ரொம்ப அவங்க வந்து போல்டானவங்க. தப்பித்தறி அவங்க மய மனசுக்குள்ளே எதுவும் பயங்கையா இருந்தா கூட வெளியே காட்ட மாட்டாங்க. சிங்கம் எப்படி கா காட்டின் தலைவனோ அது மாதிரி ஒரு தலைமை அதுலயே இருப்பாங்க. ஹம் என்ன கஷ்டம் வந்தாலும் இன்னைக்கு தூக்கி தண்ணியில போட்டாலும் எழுந்து அப்படியே ஒண்ணுமே நனையாமே எழுந்து வந்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க. ஆஹ் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட நன்மைகள் நிச்சயமா வரும். ஒரு ஃபாரின் பேஸ்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா அது நல்ல முறையில நடக்கும். ஆன்சைட்டுலாம் ரொம்ப நாளாக காத்துட்டு இருப்பாங்கல்ல ஆஃபீஸ்லலாம், அவங்களுக்கு நல்ல முறையில இதாகும். கல்யாணம் நிச்சயமாகி கணவன் அல்லது மனைவியுடன் சேர்ந்து ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கு. இவ்வளோ நாளாக அவங்க என்ன பேசினாலும் தப்பா ஆயின்றது கொஞ்சம் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா. இனிமே அவங்க என்ன பேசினாலும் ரைட்டா இருக்கும், ரொம்ப புத்திசாலியா பேசுற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய லாபங்கள், பலவிதமான, ஒரு பக்கம் வாடகை வரும், ஒரு பக்கம் என்னைக்கோ இன்வெஸ்ட் பண்ணியிருந்த ஒரு ஷேர் மார்க்கெட்ல நல்ல லாபம் வரும். ஆஃபீஸில் ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, மனைவிக்கு அல்லது கணவருக்கு இன்க்ரிமெண்ட் வரும். அப்படி நாலா பக்கமும் பணத்தை பார்ப்பாங்க. This is high time. சரியா அதை இன்வெஸ்ட் பண்ணியோ சேமித்தோ வச்சுக்கணும், செலவழிச்சிடாதீங்க, பிற்காலத்துல உதவணும் அது.
சிம்ம ராசிக்கு அடுத்தபடியாக நான் பார்க்க போகிற ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசி இந்த வருஷத்தில் நிறைய வந்து நற்பலன்களை பெறக்கூடிய ராசி பட்டியலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு பயிற்சிகள்லையும் வந்து கன்னிக்கு வந்து ரொம்ப அனுகூலமான அறிகுறிகளை வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பார்வையில்
அதுக்கு காரணம் என்ன, இவ்வளோ நாளா கன்னி மேல கேது உட்காந்து அழுத்திட்டு இருந்தாரு. அதனால அவங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்படுத்த முடியல, அவங்களோட திறமை வெளிப்படல, தொழில் ரீதியா அப்படியே அடிபட்டுட்டே வந்தாங்க. அந்த கேத்துவுடைய ப்ரெஷர் தலையிலேருந்து விலகிடுத்து. அதுதான் நீங்க சொல்ற நற்பலன்களுக்கு காரணம். மற்ற எல்லா பயிற்சிகளுமே அவங்களுக்கு சாதகமா வந்தது. இப்பவும் கூட அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு காட்ஃபாதர் அல்லது ஒரு ஒரு கைடன்ஸ் ஒன்று கிடைக்கும். நீ இப்படி செய், இப்படி செய்யாத அப்படின்னு ரகசியமா ஹிண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. மேலிடத்துல நீ இப்படி செய்தா சந்தோஷப்படுவாங்க. நேரடியா அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு அது புரியவும் புரியாது, அவங்க அட்வைஸ் பண்றாங்கன்னே புரியாது. ஆனா அப்படி கேஷுவலா சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை புரிஞ்சுக்கணும். Not only ஆஃபீஸ்ல மட்டும் இல்லை, வீடோ வேற இடமோ, நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா உங்க டீச்சர் வந்து டேய் இதை நல்லா படிச்சுக்கடா அப்படின்னு அப்படி அப்படி லேசாக ஹிண்ட் பண்ணுவாங்க. நாம புரிஞ்சுக்கணும். ப்ளஸ் இப்போ வந்து செலவுகள் அதிகமாகும். ஆனால் அந்த செலவுகள் பயமுறுத்தும் செலவுகளாக இருக்காது. பரபரப்பரன்னு ஓட வேண்டியிருக்கும் சாதாரணமான. ஆனால் என்ன ஒன்று, ஓட வேண்டிய நேரத்தில் சோம்பல் வராமல் மட்டும் பார்த்துக்கணும், கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸு ஜாகிரதையாக, இவன் நம்ம ஃப்ரெண்டு, இது இது இவங்கள்ட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும், இவங்கள்ட்ட கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடாது, ஐ மீன் இவங்கள்ட்ட தைரியமாக லீனியண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு இது பண்ணும். தந்தைக்கு வந்து ஒரு பெண்மணியால், ஒரு அவங்க அவருடைய சகோதரியோ தன் தாயோ அந்த மாதிரி ஒரு பெண்மணியால் பெரிய நன்மை வரப்போகுது. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் வரப்போகுது.
இவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்மா?
ரொம்ப உண்மையா சொல்ல போனா பெரிய பரிகாரம் எதுவும் வேண்டாம். ஆனாலும் வந்து திருமகளை மகாலட்சுமியை வணங்கலாம். பத்துல குரு இருக்கிறதுனால அகைன் குரு பே குரு வியாழக்கிழமைகள்ல கோவிலுக்கு போகலாம். பெரிய அளவில் இவங்க குலதெய்வத்தை முக்கியமா வணங்கணும். குடும்பத்துல முன்னோர்கள் மூத்தோர்கள் இருப்பாங்க இல்லையா, இறந்து போனவங்க, அவங்களுக்கு உள்ள அதை சரியா கொடுத்துட்டாங்கனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வருஷமே நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. கன்னி ராசியை அடுத்து நான் பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. துலாம் என்றாலே பார்த்தீங்கன்னா அதோடைய அடையாளம் தராசு, அதாவது நீதி தேவதை. அதுக்கு அடுத்தபடியாக வியாபாரிகள்கிட்ட இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக துலாம் ராசி கையில் அந்த தராசு இருக்கும். அதாவது நியாய பார்வையுடன் கூடிய ஒரு ராசின்னு கூட சொல்லலாம் துலாம் ராசி. துலாம் ராசியினுடைய தினப்பலன்.
நீங்க சொன்ன ரொம்ப கரெக்டான இன்டர்பிரிட்டேஷன் நீங்க சொன்னது. நான் நான் பார்த்த துலாம் ராசிக்காரர்களை அம்மாவா, மாமியாரா, சகோதரியா, அக்காவா, ஃப்ரெண்டா எல்லாரையும் சமமா பார்ப்பாங்க. உனக்கு நான் தனியா அது கொடுக்குறேன், உனக்கு அது எதுவுமே கிடையாது அவங்கள்ட்ட. அது இன்னொரு காரணம் என்னன்னா, அந்த ராசிநாதன் வந்து சுக்கிரன். அவங்களுக்கு ஒரு பர்சனல் அட்ராக்ஷன் இருக்கும். அவங்க ஒரு இடத்துக்கு போனாலே ஒன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்வாங்க. அவங்க ஒரு பேச்சு பேசினாலே எல்லாரும் எடுத்துப்பாங்க. சில பேருக்கு அந்த ராசி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி சுளீர்னு கோவம் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நியாயமா இருக்கும் நமக்கு. அந்த இவங்க கோவப்படுறாங்களே அப்படின்னு தோணக்கூட தோணாது, அந்த மாதிரி இருக்கு. இவங்க இப்போ வந்து இவங்களுடைய குரு பயிற்சி ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. துலாம் ராசியவே குரு பார்க்கறதுனால அவங்க எது செய்தாலும் நன்மையா முடியும், என்ன செய்தாலும் லாபமா முடியும். ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப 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 இருக்கும் அவங்களுக்கு. வேலை பளு, அவங்களுக்கு வந்து சாப்பிட தூங்க நேரம் இருக்காது. சில நாள் வந்து லஞ்செல்லாம் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு சாப்பிடுவாங்க. அதை தான் முக்கியமாக பண்ணக்கூடாது. கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக அவங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். முக்கியமாக குழந்தைகளால சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வரலாம், அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். அப்படியே போட்டு மண்டையில போட்டு கவலைப்பட வேண்டாம், நாளைக்கே எல்லாமே சரியாக போகிறது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க அவங்க. மால் போகிறது, தியேட்டர்ஸ் போகிறது, என்ஜாய் பண்ணுறது, பீச்சுக்கு போகிறது, அந்த ஜாலியான வீக்காக இருக்க போகிறது இது.
குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு பிறகு வந்து ராகு பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்கிற ராசிகளில் துலாம் ராசியும் ஒரு முக்கியமான ராசி. அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா நம்ம அடையாளமாக இருக்கிறது தேள். அதனுடைய சாராம்சம் நிறைய சொல்லுவாங்க. தேள் வந்து தண்ணியில் வந்தால் அதை வந்து கரையேற்றி விடுறது நம்முடைய குணம், அது கொட்டுவது அதனுடைய குணம். இந்த அடையாளத்தோடு இருக்கிற விருச்சிக ராசி.
அந்த தேளுடைய நேச்சர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தொட்டாதான் கொட்டும். நீங்கள் அது வேற பக்கம் போட்டோம் நான் வேற பக்கம் போறேன்னா அது கொட்டாது. அதே தான் விருச்சிகம். ஏன் அப்படி செய்யறாங்கனாக்கா, விருச்சிக ராசி வந்து சந்திரனுடைய ரொம்ப பலவீனமான வீடு. சந்திரன்றவர் என்ன பண்ணுவார்னா மனோதிடத்தை கீழே இழுத்துருவார், கோ தேவையில்லாத கோவப்பட வைப்பாரு. அதுதான் அந்த ஈகோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்ன பண்ணால் அவங்களுக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி வெளிப்படும். ஆனா மனசளவுல ரொம்ப நல்லவங்க அவங்க. ஏன்னா அந்த ராசிக்குரியவர் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் சந்திரன்னா அது ஒரு சந்திர மங்கள யோகங்கிற பெரிய ராஜயோகம் அவங்களுக்கு உண்டு. ஆனா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, தன்னம்பிக்கையே இருக்காது. ஒரு நூறு மார்க்குக்கு படிச்சுன்னு போற குழந்தை கூட நான் போச்சு நான் ஃபெயில் ஆவேனோ அப்படின்னு பயந்துட்டு போயிட்டு அனாயாசமா வாங்கிட்டு வந்துடும் அந்த குழந்தை. இப்போ விருச்சிகராசிக்காரங்க வந்து தாயாருடைய உடல்நிலையை கவனிச்சுக்கணும். தாயார் உடல்நிலை நல்லா இருக்குனாக்கா தாயாரோட சண்டை போடாமையும் அவங்கள ப்ரொவோக் பண்ணி டென்ஷன் பண்ணாமையும் இருக்கும் இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அருமையான ஒரு அற்புதமான ஒரு அந்யோன்யம் நிலவும், நெருக்கம், அன்பு எல்லாம் நிலவும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா நீங்க வெளியெல்லாம் போயிட்டு வருவீங்க. இவ்வளோ நாளாக கல்யாணம் நிச்சயம் ஆகாத உள்ள இருந்தவங்களுக்கு நிச்சயமாகும். அதே சமயம் கல்யாணம்ன்ற பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஃபியூ மந்த்ஸ் கழிச்சாகும், நிச்சயமா நிச்சயம் ஆயிடும். ஆனாக்கா அப்புறம் வந்து வெளிநாடு போகிறது வருது அந்த மாதிரியான ட்ரிப்ஸ் எல்லாம் ஏதாவது அவங்க பிளான் பண்ணாங்கன்னா கொஞ்சம் போஸ்ட்போன் ஆகலாம், ஆனால் நல்லா நடக்கும்.
விருச்சிக ராசி அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு ராசி.
தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே அதிர்ஷ்டக்காரங்க, இப்பவும் அதிர்ஷ்டக்காரங்க. ஏன்னா ஏன் காரணம்னா அது வந்து குரு பகவானுடைய வீடு. அன்பு, கருணை, இரக்கம் கொஞ்சமாவது ஓரத்துலயாவது ஒட்டிட்டு இருக்கும். பெரியவங்கள்ட்ட மரியாதை, மேலதிகாரிகள்கிட்ட அந்த குழஞ்சு பேசி காரியத்தை சாதிக்கிறது எல்லாம். இப்போ வந்து நேரடியாக குரு பார்வையே இருக்கு அந்த ராசிக்கு. குரு பார் குரு தன் வீட்டை பார்க்குறார். ஒரு கிரகம் தன் வீட்டை பார்த்தா மிகுந்த பலம் பெறும். அதுலேயும் குரு பகவான் சுப கிரகம். அதனால சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் கல்யாண நிச்சயம், வீட்டில் யாருக்கேனும் இல்லை இவங்களுக்கேயும் கல்யாணம் நிச்சயமாகும், நாலிடம் நல்ல விருந்து உண்ணல் அதெல்லாம் நடக்கும். பெரிய ரொம்ப நாளா திட்டமிட்ட ஒரு ஆன்மீக விஷயங்கள்லாம் செய்வாங்க. இந்த ஆன்மீக சொற்பொழிவுகள் போறது அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். பெரிய டூர் போவாங்க. அதாவது வந்து ஒரு பக்கம் ஜாலி டூரா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலி டூர் போறது, இன்னொரு பக்கம் ஆன்மீக சுற்றுப்பயணம் குடும்பத்தினருடன் போறது. என்ன ஒண்ணு, இவங்க வார்த்தைகளை ஜாகிரதையா பிரயோகிக்கணும். பளிச்சு பளிச்சுன்னு பேசிடுவாங்க, கண்டிப்பா அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க, ஆனா இதை சொல்லியிருக்க வேண்டாம், அவங்கள்ட்டையும் போய் சாரி சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம்.
தனுசு ராசி அடுத்து பார்க்க போகிற ராசி வந்து மகர ராசி. மகர ராசியினுடைய வார பலனுமா?
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழரை சனி அப்படி நகர்ந்த மாதிரி நகர்ந்து திருப்பி வந்திருக்கு. ஆனா இப்போ வந்திருக்கிற ஏழரை சனி அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஏழரை சனி இல்லை. ஆனாலும் பேச்சில் மிகவும் கவனமா இருக்கணும். பேச்சுனா நம்ம ஒன்றும் யாரையும் ஹர்ட் பண்ணிட போறதில்ல, இல்லை ஹர்ட் பண்ற மாதிரி நினைச்சாலும் இனிமேல் கண்ட்ரோல் பண்ணிப்பீங்க. வாக்கு கொடுத்துறாதீங்க. நான் பதினோராம் தேதி பதினோரு மணிக்கு கண்டிப்பா நான் இந்த இடத்துல இருப்பேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல இருக்க முடியாது. எது எடுத்தாலும் டிலே ஆகும், தடை, தாமதம். நீங்க ஒரு ஒரு இடத்துக்கு போகணும்னு பேங்க்கு போறவங்க கூட பேனா மறந்துட்டு திரும்பி வருவோம். அந்த மாதிரி சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். ப்ளஸ் வந்து ரொம்ப நல்ல நண்பர்களால ரொம்ப நல்ல நன்மைகள் கண்டிப்பா விளையும், கட்டாயமா விளையும். குடும்பத்துல கொஞ்சம் அரசல் புரசலா சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். ஏன்னா ராகுவும் இருக்கார், இப்ப சனியும் வந்திருக்காருங்கிறதுனால குடும்பத்துல சண்டை போடாம இருக்க பாருங்க. குடும்பம் விலகிறதுக்கு நீங்க காரணமா இருந்துராதீங்க. தணிஞ்சு போங்க, பணிஞ்சு போங்க. பட் நல்ல லாபங்கள் நன்மைகள் எல்லாம் உண்டு. உழைப்பு நிறைய இருக்கு, உழைப்புக்கேற்ற ஊதியம் அதை விட நிறைய இருக்கு. ஒரு உறுதியா சொல்லாத
சனீஸ்வர பகவானுடைய ஒரு முக்கியமான ராசி எதுனா மகர ராசி. ஏன்னா சொந்த வீட்டில் இருக்கிற ஒரு ராசி. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு ராசி கும்பராசி. மந்தநடை உள்ளவனே மகர கும்ப நாயகன். இதுதான் வந்து சனீஸ்வரனுடைய ஒரு சிறப்பு. மகர ராசியை பற்றி சொன்னீங்க, இப்போ கும்பராசியை பற்றி சொல்லுங்களேன்.
பர்ஃபெக்டா சொன்னீங்க. மந்த காரகன்னே சொல்லுவோம். அதனால்தான் எதை எடுத்தாலும் டிலே ஆகும், தடைகள் தாமதங்கள் விளைவிப்பார். அவருடைய இன்டென்ஷன் என்னன்னா, அவருக்கு ஒரு கை ஒரு கண்ணு ஒரு கால் தான் இருக்கு, மெதுவாக தான் நடந்து போவார், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு பயிற்சி தான் நடக்கும்னு அவர் ஸ்லோன்றதுக்கான அடையாளங்கள் நிறைய இருக்கு. என்ன தடை பண்ணாலும் தாமதம் பண்ணாலும், ஏன்னா அவர் சனி ஈஸ்வரன், நியாயத்தை பார்த்து அவங்களுக்குள்ள அவார்டு ரிவார்டு கொடுத்துருவார். தப்பு செஞ்சா இந்த அதுக்கான அவார்டு, கர்மா தியரியை கரெக்டா பண்றவர் அவரு. அதனால மகரம் கும்பராசி ரெண்டு பேருக்குமே எல்லாமே நிதானமா நடக்கும். லேட்டா வந்தாலும் கடைசியில லேட்டஸ்டா வர மாதிரி நல்லா முடிச்சிருவாரு, முடிச்சு கொடுத்துருவாரு. இப்ப மறுபடியும் கும்பத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறதுனால நீங்க எடுக்கும் முயற்சிகள் தடையாகலாம், தாமதமாகலாம். ஆனா ஒண்ணு, நீங்க வந்து தடை தாமதத்தை எதிர்பார்த்து முன்னாடியே அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸோட இருந்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல்லா பண்ணிடும். அப்புறம் கண்டிப்பா ஃபாரின் போறீங்க, ஆன்சைட் போறீங்க, படிக்கிறதுக்கு வெளிநாடு போவீங்க, ஜாலியா ஹனிமூன் கூட போவீங்க, எல்லாம் இருக்கு. இவ்வளோ வருஷமா குழந்தை இல்லாம இருந்தவங்களுக்கு குழந்தை பிறக்கும். பிறந்து நல்லபடியா குழந்தைகள் இருந்தா அவங்களுக்கு ஏதோ ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்வியிலையோ உத்தியோகத்திலையோ கல்யாணம் நிச்சயம் ஆகுதோ குழந்தைகளால பெரிய மகிழ்ச்சியை பார்க்க போறீங்க கும்பராசிக்காரங்க.
அதை ராஜராஜ சோழனுடைய ராசி சதய நட்சத்திரம் கும்பராசி.
சதய நட்சத்திரத்துக்குள்ள ராசி
கும்பராசியினுடைய சிறப்புகளை பற்றி சொன்னீங்க. அதே போல் மீன ராசி, அதனுடைய வார பலன் சொல்லுங்கம்மா. ஏன்னா மீன ராசிங்கிறது நீர் ராசி. நீர் ராசியில் மூணு ராசிகள் முக்கியமானவை. ரெண்டு ராசிகளை பார்த்துட்டோம், கடகமும் விருச்சிகம் பார்த்துட்டோம். இது வந்து கடைசி ராசி மீனராசி.
மீனராசிக்குரியவரும் குரு பகவான்கிறதுனால அவங்களுக்கும் பணிவு, தன்மை, இரக்கம், கருணை எல்லாம் இருக்கும். ஆனா சின்னதா ஒரு நியாயமான கர்வம், வித்யா கர்வம் மாதிரி நியாயமா தேவையான அளவு அந்த உப்பு மாதிரி கரெக்டா கர்வம் இருக்கும் அவங்களுக்கு. எல்லா இடத்துலயும் அதை காமிச்சிட மாட்டாங்க. அப்படியே பணிய வேண்டிய இடத்துல பணிஞ்சு போவாங்க, எகிற வேண்டிய இடத்துல எகிரி போவாங்க, கரெக்டா இருப்பாங்க. பேச்சுல மட்டும் கொஞ்சம் தேவை திடீர்னு ஒரு சுள்ளுன்னு ஒரு வார்த்தை வந்துடும். அப்புறம் ஆனா யாருக்கும் அவங்கள தப்பாவே நினைக்க தோணாது. ப்ளஸ் இப்போ வந்து இவ்வளோ நாளும் சனி மே சனி வந்து இந்த மீனராசி மேல அமர்ந்திருந்தாரு, அது ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தது. ஆனா இப்ப கொஞ்சம் விலகி இருக்கிறதுனால என்ன ஒண்ணு, நல்ல சிக்கனமா இருக்கணுன்ற புத்தி வரும். முன்னெல்லாம் அடிச்சு நகர்த்திட்டு இருந்தீங்க, செலவு பண்ணிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி நிறைய அலைச்சல், நிறைய அலைச்சல்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு வரலாம்னு நினைச்சிட்டு போவீங்க. அந்த இடத்துல இன்னும் சுத்தி நாலு இடம் சுத்திட்டு இன்னும் மூணு இடம் போயிட்டு லேட்டாக தான் வருவீங்க. ஆனா அதுக்குரிய அத்தனைக்கும் உள்ள பலன்கள் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆஹ் நண்பர்கள் வந்து வெளிநாடு செல்வாங்க, அல்லது வெளிநாட்டில் இருக்கும் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நிச்சய நன்மைகள் உண்டு. உங்க தாயாருக்கு ஏதோ ஒரு பெரிய நன்மை இருக்கு, ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ, நகை வாங்குவாங்க, இல்லை நகையெல்லாம் அவங்களுக்கு பிறந்த வீட்டிலேருந்து வரும். அதுபோல நிறைய நன்மைகள் உண்டு. கல் படிக்கிற குழந்தைங்களுக்கு பொற்காலம் இது மீனராசி.
நிகழ்ச்சியில் பங்கேற்று வார பலன்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இணைய நன்றிம்மா.
ரொம்ப நன்றி சார், வாழ்த்துக்கள். ரொம்ப அழகான கேள்விகளும் கேட்டீங்க. Thank you very much.
மிக்க நன்றிம்மா.